அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
வணக்கம்.
வணக்கம் சுவாமி. சுவாமி, நிறைய மந்திரங்கள், குருமார்கள் நிறைய மந்திரங்கள் மக்களுக்காக கொடுத்திருக்கிறாங்க. நம்ம பெருமானார் மகாமந்திரம் அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை, இந்த மகாமந்திரத்தை தேர்ந்தெடுத்து நம் சன்மார்க்கத்துக்கு கொடுத்த காரணத்தை நீங்க விளக்கி சொல்ல முடியுமா?
சரிம்மா, நல்ல கேள்வி. அதாவது மணி, மந்திரம், ஔஷதம் சொல்லுவாங்க. தந்திரம், யந்திரம், மந்திரம். தந்திரா, யந்திரா, மந்த்ரா. ஸோ இந்த இறைவன் அடையிறதற்கு பல வழிகள் சொல்லுவாங்க. நம்ம ரொம்ப எளிமையாக அதை சொல்லுவோம் விளக்கம். மந்திரம் அப்படின்றது எதுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னா, இறைவன் வேற கிடையாது, இறைவனோட நாமம் வேற கிடையாது. இப்போ நம்ம இறைவனை நேரில் கண்டு தரிசிக்கக்கூடிய பக்குவமும் நமக்கு இப்போ இல்லை. இப்போ இந்த ஊனக்கண்களால் புறத்தால் நம்ம இந்த இறைவனை பார்க்கக்கூடிய பக்குவத்தில் இல்லை. அப்போ நம்ம ஞானிகள் மகான்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நிலையை அடைஞ்சு அதை தரிசித்தவங்க, அதை உணர்ந்தவங்க ஒவ்வொரு சமயத்துக்கும் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு மந்திரங்களை கொடுக்குறாங்க. அப்போ அந்த மந்திரங்களை நம்ம தொடர்ந்து உச்சரித்து கொண்டு இருக்கும் பொழுது இத்தனாயிரம் முறை, இத்தனை லட்சம் தடவைகள் அந்த உண்மையான பக்தியோடு அன்போடு துதிச்சு சொல்ல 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 அந்த மந்திரத்திற்கான தெய்வம், அந்த மந்திரத்திற்கான தேவதை நம் வசமாகும். அதோட இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, மந்திரம் அப்படின்னா மனம் கூட்டல் ஸ்திரம், அதாவது மனதை ஸ்திரமாக்கக்கூடியதுன்னு சொல்லலாம் ரொம்ப எளிமையாக. அதாவது மனம் அலைபாயக்கூடிய சர்வசாதாரணம் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மனதை ஏதாவது ஒரு நிலையில் நிறுத்துறது, அதற்காக மந்திரம் அப்படின்னு கொடுக்கப்பட்டாங்க. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சமயங்கள்லையும் பல்வேறு மந்திர சொற்கள் உண்டு. எண்ணிலா கோடி நாமம். சில ஞானிகளோடு சொல்லுவாங்க, நாமமே இல்லாத இறைவனுக்கு 1000 கோடி நாமம்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு சமயங்களையும் மந்திரங்களை கொடுப்பாங்க. அந்த மந்திரம் அந்த இறைவனை பற்றியும் அந்த இறைவன் குணத்தையும் அந்த இறைவனுடைய சொரூபத்தையும் சொல்லக்கூடியதாக இருக்கும். நம சிவாய நம சிவாய பஞ்சபூதத்தை குடிக்கக்கூடியது, நமோ நாராயண சரவண பவ, இப்படி பல்வேறு மந்திரங்கள் ஒவ்வொரு கடவுளாருக்கும் உண்டு, வேறு வேறு சமயங்கள்.
நமது வள்ளல் பெருமானார் வந்து பார்த்திங்கன்னா சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதின்ற அந்த மகாமந்திரத்தை கொடுக்குறார். மந்திரங்களே மகா மந்திரம், அனைத்து உயிரெழுத்துக்களும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். அடுத்து வந்து பிரணவ மந்திரம் தான் மூல மந்திரம்னு சொல்லுவாங்க. ஓம் சொல்லக்கூடிய அந்த பிரணவ மந்திரத்தை தான் மூல மந்திரம்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி அந்த மகா மந்திரத்தை நம்ம தொடர்ந்து சொல்லும் போது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 முறை அந்த ஓம்கார மந்திரம் நமக்குள்ளே ஜபிக்கப்படுது. அருட்பெரும் ஜோ ஜோன்னு சொல்லும் போது அந்த ஓம்காரம் உள்ளே இருக்குது. இப்போ ஒரு முறை நம்ம சொன்னோம்னா அந்த ஓம்காரம் 8 முறை நமக்கு கிடைக்குது. அடுத்து தமிழ் மொழியோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா வேறு மொழியில விட இப்போ வேறு சில மொழிகளில் வந்து மந்திரங்களை அந்த அச்சரம் மாற்றி சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு வந்து எதிர்விளைகளை செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ் மொழியோட சிறப்பு என்னென்னா தமிழ் மொழியை வந்து நீங்கள் அச்சரத்தை மாற்றி எது சொன்னாலும் அது உங்களை ஒன்றும் தொந்தரவு பண்ணாத மாதிரி நம்ம சித்தர்கள் உருவாக்கியிருக்காங்க. அடுத்து நம்மளோட உயிரை வளர்க்கக்கூடியது. வேறு எந்த ஒரு மொழியிலையும் உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர் மெய்யெழுத்து இப்படின்ற வார்த்தைகள்லாம் இருக்காது. அந்த வார்த்தையை கவனிச்சு பாருங்கள். உயிர், உயிர்ன்ற நம்மளோட உயிர், மெய் இந்த உடம்பு, உயிர் மெய், இந்த உயிரை மெய்யை இணைக்கிறது. ஆக மொத்தம் இந்த தமிழ்ன்ற வார்த்தையே வந்து பார்த்திங்கன்னா மொழியே ஒரு மிகப்பெரிய உள்ள ஆன்மீகத்தை ஒழித்து வைத்திருக்கக்கூடியது. ஏன்னா வேறு மொழிகளை உருவாக்குனவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சராசரி மனிதர்கள், அப்புறம் பல்வேறு கலாச்சாரத்தில் மொழி உருவாச்சு. நம்ம தமிழ் மொழின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரியோர்கள், ஞானிகள், சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. அப்போ அந்த மொழி வந்து முறையாக நம்ம பேசும்பொழுதும் முறையாக அதை ஜெபிக்கும்போது நம்ம உயிரையே வளர்க்கக்கூடியது. அந்த உயிர் ஆற்றலை கொடுக்கக்கூடிய அனைத்து எழுத்துக்களும் இந்த மகாமந்திரத்தில் இருக்குது. இதெல்லாம் நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு பார்வையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்திரம் நமக்கு எளிமையாக புரியுது. அதுதான் ரொம்ப முக்கியமாக சொல்லணும். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. இதற்கு ஆழமான விளக்கங்கள் நிறைய இருக்குது. நம்ம அதை பார்க்க வேணாம். அந்த அருட்பெருஞ்சோதின்ற அந்த வார்த்தையை பிரித்தோம்னா தெரியும். அருள் கூட்டல் பெரும் கூட்டல் ஜோதி, இந்த 3 எழுத்துக்கள் 3 வாக்கியங்கள் வார்த்தைகள் இருக்கு. அருள் கூட்டல், அதாவது அருள் பெரும், பெரும்ன்றது பெரிய ஜோதி, அருள் உடைய பெரிய ஜோதி, அருளுடைய பெரும் ஜோதி. அடுத்து தனி பெருங்கருணை, அதாவது தனி அப்படின்னா அதற்கு நிகர் கிடையாது. நம்ம சொல்கிறோம் அவரோட கேரக்டர் தனிப்பா, அவருன்னா அவர் தான். அதாவது அந்த யாரையும் கம்பேர் பண்ண முடியாது, நிகர்னு சொல்ல முடியாது. தனி யுனிக்காக, அது ஒரு ரொம்ப சிறப்பானது, அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலானது, அதுக்கு நிகர் எதுவுமே கிடையாது. தனி பெருங்கருணை. கருணையில் அது என்ன பெருங்கருணைனா, இப்போ ஜீவர்கள்கிட்ட இருக்கிற கருணை சிறு, நம்மளோட கருணைக்கு வந்து லிமிட் இருக்குது, அந்த கருணைக்கு அளவே கிடையாது. அருளுடைய பெருங்கருணை தனி பெரும்னா ஒரே வார்த்தையில் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அது இவ்வளோ பெருசா இல்லை ஒரு அடியா ரெண்டு அடியா அப்படிலாம் சொல்ல முடியாது. பெரும்னா முடிஞ்சது, அவ்வளோதான். அதில் பெரும் கருணை. அப்போ அந்த இறைவனுடைய சொரூப ரூபத்தை சொல்லக்கூடியது. இறைவன் எப்படி இருக்கான்றதை ரொம்ப எளிமையாக சொல்லிட்டார். அருளுடையவன், பெரியவன், ஜோதி வடிவானவன். ஜோதி அப்படின்னோடனே நமக்கு எல்லாத்துக்கும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா ஃபிசிக்கல் லைட்டு கிடையாது. நல்லா கவனிச்சோம். ஜோதினா விளக்கு வேறு. இப்போ நம்ம விளக்குன்றது நம்ம பாவனைக்காக விளக்கணும். ஜோதி அப்படின்னா அறிவு, சுத்த அறிவு, அருள் அறிவு. இறைவன் வந்து அருளுடைய பேராற்றல், பெரும் கருணை உடையவன். அதனால் வள்ளல் பெருமான் ஜீவகாருண்ய நிலத்தில் சொல்லுவார், அறிவால் இறைவனை உணர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அப்போ தனி பெரும் கருணை, அந்த வார்த்தை என்னென்னா தனி பெரும் கருணை, அருளுடைய ஜோதி, அதான் அருட்பெருஞ்ஜோதி, அருட்பெருஞ்ஜோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்ஜோதி. இந்த ஒரு மந்திரத்திலேயே இறைவன் எப்படி இருக்கிறான் அப்படின்றத வந்து ரொம்ப எளிமையாக சொல்லிட்டார். இதை பற்றி தத்துவார்த்தமாக நம்ம பேச போனோம்னா நிறைய இருக்குது, நம்ம அப்போ அதை பார்க்க வேணாம். அப்போ இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இறைவன் எப்படி இருக்கிறான்றதை வெட்ட வெளிச்சமாக பகல, அதாவது வேறு மந்திரங்கள் எல்லாத்துலேயுமே குழுக்குரிய பரிபாசையாக இறைவனை பற்றி சொன்னாங்க. அதை நீங்கள் ஜபம் பண்ணணும், அதை ஒரு குரு மூலமாக தெரிஞ்சுக்கணும், அதில் ரகசியம் வைக்கப்படும். இது வெட்ட வெளிச்சமாக பெருமானார் கொடுத்துட்டார். இறைவன் எப்படி இருக்கிறான், அவன் கருணை எப்படி இருக்குது அப்படின்றது. அடுத்து இன்னொரு ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இது நமக்கு கொடுத்துட்டாங்க. இந்த மந்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஜாதிக்கோ மதத்திற்கோ சமயத்திற்கோ இனத்திற்கோ உட்பட்டதா அப்படின்னா கிடையாது. ஏன்னா வள்ளல் பெருமானுடைய சுத்த சன்மார்க்கமும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பியாண்ட் the religious ஜாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்தி அருட்பெருஞ்சோதின்ட்டார். வேற ஏதாவது ஒரு மந்திரங்களை நீங்கள் போட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும்னா மறுபடியும் நம்ம ஏதாவது ஒரு வட்டத்துக்குள்ளே போயிடுவோம். அப்போ இனி வருங்காலத்தில் வந்து ஜோதி வழிபாடையும் அந்த ஜோதி வழிபாடு பண்ணுறதற்கு முன்னாடி அந்த தீபத்திற்கு முன்னாடி இறைவனை பாவனை பண்ணுறதுக்கு இந்த மந்திரம் பொருத்தமாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதில் அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.
நம்ம எதை சிந்திக்கிறோமோ, எதை பேசுகிறோமோ, எதை செய்கிறோமோ அதுவே நமக்குள்ள ஆழமாக பதியும். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய்ன்றாங்க. அப்போ தனி பெரும் கருணை, கருணை வள்ளல் பெருமான் சொல்வார், நம்மளுடைய இந்த இறைவனை அடைவதற்கு முக்கிய சாதனமாக கருணை, கருணை தான் சிவம் அப்படின்றார். அப்போ கருணை தான் முக்கிய ஒரு பொருளாக இருக்கிறதுனால நம்ம அந்த மந்திரத்தை நினைக்க நினைக்க, சிந்திக்க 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 நம்ம என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த எண்ணம் ஆழமாக பதிய பதிய நமக்குள்ள கருணை தயவு அதிகமாகும். அப்போ அந்த கருணை தயவு தான் நம்மளுக்கு முக்கியமான ஒரு மூலப்பொருள். இப்போ எங்கே தயவு கருணை அதிகமாக இருக்குதோ அங்கே வந்து இறைவன் நமக்கு பூர்ணமாக விளங்குவார் அப்படின்றதுக்காக தான் பெருமானார் வந்து நம்ம சுத்த சன்மார்க்கத்திற்கு இந்த அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்ற மகா மந்திரத்தை நமக்கு கொடுத்துருக்கார். தமிழ் மொழியில் கொடுத்துருக்காரு. இறைவன் எப்படி இருக்கிறான் அப்படின்ற அந்த சொரூப ரூபத்தை ரொம்ப எளிமையாக அதில் புரியுது. அடுத்து அதில் உயிராற்றலை வளர்க்கக்கூடிய மந்திரமாக இருக்குது. அதை சொல்ல சொல்ல நமக்குள்ள தயவு அன்பு கருணை பெருகும். அதோடு இல்லாமல் 8 முறை ஓம்கார பிரணவ மந்திரத்தை ஜெபிக்கிறதுக்கு மேல் நிகராக இருக்குது. இதை விட இந்த மந்திரத்தை ஜெபிக்க ஜெபிக்க அந்த இறைவனோட உண்மையான சொரூப ரூபமும் அவன் எப்படி இருக்கிறான், அவனோட அந்த அறிவு ஆற்றலை பற்றியான விளக்கங்கள் நமக்குள்ள நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். இன்னும் இதை பற்றி நம்ம நிறைய தத்துவ விவரங்கள் இருக்குது. இந்த அளவு இது போதும். நம்ம என்ன பண்ணணும்னா, தினசரி அதிகாலை நேரங்களில் வள்ளல் பெருமான் சொல்வார், அந்த காலை நேரத்தில் அதிகாலை நேரத்தில் எழுந்திருச்சு தீப முன்னிலையில் உண்மையான அன்போட இறைவனை நினச்சி உருகி இந்த மந்திரத்தை அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி ஜெபிச்சுக்கிட்டு அந்த இறைவனை தோத்திரம் பண்ணிட்டு இருந்தோம்னா உள்ளிருந்து இறைவன் வந்து உணர்த்துவார். நிறைய கேட்டற்கரிய விஷயங்கள், கிடைத்தற்கரிய ஞானங்கள், பக்தியெல்லாம் ஏற்படுத்தக்கூடியது. இது வந்து நம்ம அனுபவத்தில் உணரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த அளவு போதும். நன்றி.